Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 133ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறது, சகோதரர்கள் ஒருமித்து இருப்பது, ஒற்றுமையாயிருப்பது அநேக நன்மைகளை கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ நாம் எத்தனை பேர் இந்த உலகத்தில் நம்ம சொந்த சகோதரர்களோடு கூட சகோதரியோடு கூட ஒற்றுமையோடு விட்டு கொடுத்து சமாதானமாக இருக்கிறோம்? இல்லை பகைமையோடு இருக்கிறோமா? வைராக்கியத்தோடு இருக்கிறோமா? இதோ நம்மோடு கூட வாழ்கிற, நம் சபையில் இருக்கிற, நம் வேலை ஸ்தலத்தில் இருக்கிற அக்கம் பக்கத்தாரோடு கூட, சகோதர சகோதரியோடு கூட எத்தனை பேர் சிநேகத்தோடு அன்போடு பழகுகிறோம், விட்டு கொடுக்கிறோமா? இப்படி அவர்களோடு கூட விட்டு கொடுத்து சமாதானமாக இல்லாத நாம் காணாத கர்த்தரோடு கூட எப்படி சமாதானமாக இருக்க முடியும்? அவர் எப்படி விசுவாசிக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே பார்க்கின்ற உன் சகோதரர்களோடு கூட அன்பாயிருந்து விட்டு கொடுத்து நீங்கள் தெய்வ சாயலை உங்களில் வெளிப்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நாமும் அநேகரை நேசித்து எல்லோரிடத்தும் ஒற்றுமையாயிருக்கும்போது கர்த்தர் உங்களை உயர்த்தி சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.